ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப லாங் டைம்க்கு அப்புறம் இந்த வீடியோ போடுறேன். ஸோ இது வந்து எங்களை என் வீட்டு தோட்டத்தில் பார்ட் டூ தான். ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் என் வீட்டு தோட்டத்தில். ஸோ இதுவும் அதுக்கப்புறம் வர வீடியோ. தோட்டத்தில் என்னை விட என்னோடய கணவருக்கு தான் அதிகமான இன்ட்ரெஸ்ட்டு. அவர் தான் இந்த செடி கொடி இதெல்லாம் வளர்க்குறது. ஸோ நம்ம வெறும் வீடியோ எடிட் பண்ணி போடுறதோட சரி. பட் நானும் பண்ணுவேன், அந்த அளவுக்கு இல்லை, சரிங்களா? ஸோ சீத்தா மாதுளை அப்படிலாம் சொல்லணும்னு ஆசை, ஆனால் அவ்வளோலாம் வைக்க முடில. ஸோ சீத்தா மரம் இருக்குது, நெல்லி மரம், சின்ன சின்ன செடிகள் நிறையவே இருக்குது, ஜாதி மல்லி. ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குது. பாவை செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், தப்பு செடி தான் இது வந்து பார்த்திங்கன்னா. விதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே அந்த செடி இருந்திருக்கும் இல்லையா, அதுலேருந்தே விதை விழுந்திருக்கும். உங்களுக்கு மழை பெய்கிற சமயத்தில் இந்த செடி எல்லாமே அது ஆட்டோமேட்டிக்காகவே வளர்ந்து வந்துடுது. ஒரு ரெண்டு தடவை நீங்கள் அந்த இடத்துல பாவை செடி வச்சிங்கனாவே உங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த இடத்துல செடிகள் வர ஆரம்பிச்சிரும். இது வந்து பார்த்திங்கன்னா சுண்டக்காய். ஸோ இதுவும் தப்பு செடி தான். நம்ம சுண்டக்காய் குழம்புக்காக அந்த விதையை நசுக்குவோம் இல்லையா, ஸோ நசுக்கிட்டு அந்த விதையை கீழே போடும்போது அதுலேருந்து செடி வந்துடுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. ஸோ சுண்டை செடி, அது மே அதுக்கப்புறம் மருதாணி இருக்குது. ஸோ அந்த மருதாணிக்கு மேலே வந்து பாவச்செடி ஏறி இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பிரண்டை ஒன்று மேலே ஒன்று இருக்குது பார்த்திங்கன்னா. ஸோ பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒன்று ஒன்று வச்சிங்கன்னா போதும், ஒடிச்சு அதை சும்மா மண்ணில் ஊன்னாவே போதும், அது வேர் பிடிச்சி உங்களுக்கு வந்து பிரண்டை வந்து வந்துடும். இந்த மரம் ஃபுல்லாகவே பாருங்கள், பிரண்டை மேலே ஏறி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். மரம் ஃபுல்லாகவே உங்களுக்கு மேலே நல்லா தெரியுதா பாருங்கள். ஒரு மாதிரி எலும்பு மாதிரி, நம்ம எலும்பு போனுக்கு அவ்வளோ நல்லது வந்து பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா போனுக்கு அவ்வளோ நல்லது. பாருங்கள் எந்த அளவுக்கு அது வளைஞ்சு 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 சும்மா ஒன்றே ஒன்று ஊனி விட்டிங்கன்னா போதும், அது மாட்டுக்கும் மண்ணில் திரும்ப திரும்ப வேர் பிடிச்சி உங்களுக்கு மேலே வரைக்கும் நல்லா வந்துடும் வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து ஒரு நாலு இனுக்கு மட்டும்தான் இணுக்கணும். ஊறுகாவுக்கோ இல்லை எதுக்கு நீங்கள் இணுக்கிறனாலும் நாலு இணுக்கு இணுக்குனிங்கன்னா போதும். அதுவே உங்களுக்கு அப்போ தான் வந்து நார் வராமல் இருக்கும். அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் செடி. பச்சை மிளகாய் செடி ஒரு அஞ்சாறு செடி இருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா விதை பெருசாக கடையில் போயெல்லாம் வாங்கலை. நம்ம வீட்டில் காஞ்ச மிளகா இருக்கும் இல்லையா, அதோட விதை தான். அதை மண்ணை கொத்தி விட்டுட்டு அந்த விதையை போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்தா அந்த செடி வந்துடும் வந்து பார்த்திங்கன்னா. இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பெரிய மிளகா இது வந்து பார்த்திங்கன்னா.
நல்லா பெருசாகவே இருக்குது. நாங்கள் கொஞ்சம் மோர் மிளகாக்கெலாம் போட்டோம். ஒரு ரெண்டு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு உங்களுக்கு மிளகா பற்றின கவலையே இருக்காது வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய மிளகா. மோர் மிளகா போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. தயிர்லாம் தாளிக்கும் போது இந்த மோர் மிளகா போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பச்சை பசேர்னு எவ்வளோ இது இன்னும் விட்டிங்கன்னா இன்னும் குண்டு குண்டாக வரும். செடியிலே பழுக்க விட்டு கூட நம்ம மிளகா அரைக்கலாம். பட் இங்கே விட மாட்டாங்க அந்த அளவுக்குலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கனகாமரம், நாட்டு கனகாமரம் தான். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலர் அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லா டைம்லேயும் எல்லா பூ பூக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கனகாமரம் மட்டும் எப்போவுமே பூத்துட்டே இருக்கும். ஸோ பூவே இல்லை அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்து வீட்டில் இருக்காது. ஏன்னா எப்போவுமே கனகாமரம் பூத்துட்டே இருக்கும். நமக்கு சும்மா லைட்டாக தலையில் வச்சுக்குவாது கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகை செம்பருத்தி. இதெல்லாம் என் வீட்டுக்காரர் தான் ரொம்ப தேடி தேடி செடி கொ கண்டுபிடிச்சி கொண்டு வந்து வைக்கிறது. இந்த செம்பருத்தி நல்லா ரெட் கலர் இருக்கும். நான் வீடியோ எடுத்த சமயத்தில் இல்லை, அதுக்கப்புறம் பூத்துருந்தது பாருங்கள் இந்த கலர், இந்த ரெட்டு தான் அது. அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா. மேக்ஸிமம் செம்பருத்தி வந்து காலையில் டைமில் வந்து நீங்கள் வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்லாம். இதயத்துக்கு அவ்வளோ நல்லது. காலைல ப்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பூ ரெண்டு பூ எடுத்து வெறுமனே சாப்பிடும்போது இதயத்துக்கு அவ்வளோ நல்லது வந்து பார்த்திங்கன்னா. இந்த பூவு பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா ரெட் கலர் வந்து பார்த்திங்கன்னா இது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்துட்டே இருக்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுவும் மிளகா செடி தான் வந்து பார்த்திங்கன்னா. அதே என்னமோ மிளகா செடின்னா நம்ம குட்டையாக சின்னதாக தான் பார்த்துருப்போம். இந்த மிளகா செடி எல்லாமே வந்து நம்ம ஆளில் பாதி உயரம் வந்துடுது. விட்டாக்கா இதில் இருக்க மிளகாவை பழுக்க விட்டு நம்ம எடுத்தோன்னா த மிளகாவே அரைக்கலாம், மிளகா தூளே அரைக்கலாம். பட் அந்தளவுக்கு விடுறதில்ல. காட்டுக்கு வரவங்க போகிறவங்க எல்லாம் பிச்சிட்றாங்க. ஸோ அதனால் நாங்களே கொஞ்சம் பெருசானாவே பிச்சு வச்சுக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா சிறுநெல்லிக்காய் மரம். இது வந்து பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் வந்து பஞ்சமே இருக்காது. ஒரு ரெண்டு மூணு மரம் இருக்குது. அதுலேயே நிறைய பழம் வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சீசனுக்கு ஏதாவது ஒரு பழம் கிடச்சிட்டே இருக்கும். கொய்யாப்பழம்னா கொய்யாப்பழம் சீசனுக்கு அது கிடைக்கும். ஸோ சீத்தாப்பழம் ஒரு சீசனுக்கு பழம் கூட கிடச்சிட்டே இருக்கும். வாழை மரமும் இருக்கா, ஸோ எதுவும் பழம்லாம் கூட அதிக வெளியில் வாங்குற மாதிரி வராது. பக்கத்துலேயே பாருங்கள் நல்லா பெரிய கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறு ரொம்ப பெருசு. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி சாமந்தி பூ வெரைட்டியில் தான் வரும்.
இந்த சாமந்தி பூ. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கும் செடியில் இருக்க வரைக்குமே. பறித்து தலையில் வச்சா கூட ஏசி ரூமில் இருந்திங்கன்னா நல்லா அப்படியே இருக்கும் கொஞ்சம் பார்க்க. அதே நீங்கள் வெளியில் கொஞ்சம் வெயிலெல்லாம் போகிற மாதிரினா கொஞ்சம் நேரத்தில் வாடிடுது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாடிடும் அது. இது ஒரு செம்பருத்தி வெரைட்டி தான் இதுவும். இது வந்து நாட்டு செம்பருத்தி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் கலரு. இதுவும் பச்சை மிளகா செடி தான். பச்சை மிளகா செடியும் ஒரு அஞ்சாறு செடி இருக்குது. நிறைய பச்சை மிளகாவும் வாங்குறதில்ல. கருவேப்பிலை பாருங்கள், எங்கே பார்த்தாலும் கருவேப்பிலை முளைஞ்சு கிடக்கும். இது கூட எப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பாவச்செடி நான் சொன்னேன்ல தப்பு செடி வரும்னு, தானாக வர்றது. ஸோ அந்த பழம்லாம் ஒரு சில டைமு பாவக்காய்லாம் பழுக்க விட்டு விதைய விட்டுருவோம் இல்லையா, அதுலேருந்து தப்பாக தப்பு செடியாக வர்றது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி. ஜாதி மல்லி செடி நல்லாவே அடர்த்தியாக பந்து மாதிரி வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ பூத்து. இது மொக்கா பறிச்சது. இது மாதிரி டெய்லியுமே கிடைக்கும் வந்து பார்த்திங்கன்னா. பூ வாங்குறது அவ்வளோவா நமக்கு செலவு இல்லை. அதே மாதிரி பழம் வாங்குகிற செலவும் இல்லை, அட் the same time பூ வாங்குகிற செலவும் இல்லை. இங்கே பாருங்கள், சீசனுக்கு ஒன்று ஜாதி மல்லி கிடைக்கும், இல்லைன்னா மல்லிப்பூ கிடைக்கும். அதுவும் இல்லைன்னா இங்கே நமக்கு இருக்கவே இருக்குது கனகாமரம். அதே மாதிரி செம்பருத்தி பூ சாமிக்கு நிறையவே கிடச்சிடும். இங்கே பாருங்கள், இந்த செடி ஃபுல்லாகவே நல்ல பூ இருக்குது. எருவுன்னு பெருசாக ஒன்றும் யூஸ் பண்ண வேணாம், சாண எருவு போட்டால் கூட போதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் நாங்கள் அது கூட போடுறதில்ல, வெறும் மண் தான், தண்ணி தான் டெய்லி ஊற்றுவோம். அதுவே போதுமானதாக இருக்குது. பூலாம் நிறைய தான் வைக்கிது. நல்லா அடர்த்தியாக மேலே சும்மா ரெண்டு கழி நட்டு அது மேலே விட்டுருக்கோம். அதை பெருசாக பந்தை போட்டுலாம் கூட ஒன்றும் பண்ணல, சும்மா ரெண்டு கழி நட்டு அது மேலே தான் விட்டுருக்கோம். அங்கே மேலே ட்ரெஸ்லாம் காயுது. நல்லா அழகாக இருக்கும். இது பூ கட்டி உங்களுக்கு வச்சா கூட ரொம்ப நல்லா அழகாக வாசமாகவும் இருக்கும். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூ வச்சாலும் ஜாதி மல்லி வைக்கிறது ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். பாருங்கள் மொக்கு பாருங்கள், நிறைய மொக்கு. மா மேக்ஸிமம் வந்து ஜாதி மல்லி ஈவினிங் டைமை விட காலையில் டைம்லேயே பறித்து வச்சிட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். மல்லிப்பூ செடியில் மல்லிப்பூ மொக்கு பார்த்தீங்க இப்போ. ஸோ அதுவும் சீசனுக்கு தான் பூக்கும். சீசனுக்கு அதுவுமே நல்லா பூக்கும். இது வந்து எல்லாமே அஞ்சடுக்கு மல்லி, நல்லா பெருசு பெருசாக பூக்கும், ரோஸ் மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே கூட ஒன்று ரெண்டு பூவை தலையில் வச்சா கூட அழகாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மல்லி செடி தான். மேக்ஸிமம் பூச்செடி காய் செடி எல்லாமே இருக்கும். மல்லிப்பூ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்கும் இந்த மல்லி.
அடுத்து இங்கே பாருங்கள், சந்தன கலர் செம்பருத்தி பூவில் இது ஒரு கலரு. நடுவில் நல்ல ஒரு ரெட்டு வரும் உங்களுக்கு. பார்க்கவே இது வந்து ரொம்ப அழகாக ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். சாமிக்கெல்லாம் வச்சோன்னா அவ்வளோ நிறமாக இருக்கும் பார்க்க. இதில் ஒரு பத்து பூ பறிச்சு இது பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பூ பூக்கும். இப்போ சீசன் டைமில் பூச்சரிச்சுச்சா அதனால் வெட்டி விட்டோம். அதனால் திரும்பவும் வந்திருக்கு. விட்டோன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு நாற்பது பூ பூக்கும். நிறைய பேர் இப்போ வச்சுப்பாங்க. இதுலேருந்து நிறைய பூக்கும். இந்த இந்த செடி ரகம் ரொம்ப நிறைய பூக்கும். இது ஒரு கேர கலர் கூட இது ஒரு வெரைட்டி. இங்கே பாருங்க, தக்காளி செடி ஒன்று வந்திருக்கா. இது வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை. சும்மா கொத்தி விட்டுட்டு புளிச்சக்கீரை விதை போட்டார். ஸோ புளிச்சக்கீரை இங்கே வந்து புதினா போடுவோம், இல்லைன்னா புளிச்சக்கீரை போடுவோம். போன தடவை இந்த புளிச்சக்கீரை மரம் மாதிரி இருந்தது எங்கள் வீட்டில். நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு இலை இருக்கு இல்லையா, அதை கிள்ளிட்டு செஞ்சிடணும். அடுத்து அதுக்கு அடுத்த இலை வரும். ஸோ அதை கிள்ளணும். அப்படி பண்ணும்போது நார் வராது உங்களுக்கு. நீங்கள் ஆஞ்சு ஆஞ்சு விட்டுட்டு திரும்பவும் விட்டிங்கன்னா இதுவே ஒரு ஆறு மாதம் வரும் உங்களுக்கு. வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சு ஆஞ்சு விட்டுடணும். ஸோ பெரிய பெரிய இலையே ரொம்ப நாளாக செடியில் விட்டால் தான் நார்.
இன்னமும் இதே மாதிரி தோட்டத்தை பற்றின வீடியோஸ் பார்க்க பட்ஜெட் ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.